ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம டுடே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தோம், என்ன சொல்லியிருந்தோம்னா கேப் அப் நடக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். 80%. ஆல்ரெடி இன்றைக்கி பார்த்தீங்கனாலே கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு கேப் கொடுத்துருக்காங்கன்றது. இந்த கேப்போடது என்ன ரீசனுக்காக இந்த அளவுக்கு கேப் கொடுத்துருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணும்னா கீழே வீடியோவோட லிங்க்கை கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்க்கில் போய் நீங்கள் பாருங்கள், இந்த கேப்பு எதனால கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி வாங்க, இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எல்லாருமே கிளியராக பார்த்துருவோம். ஏன்னா ஷார்ட்ஸில் அவ்வளோ தான் சொல்ல முடியும், அதனால தான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 75% மேலே ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பாங்க கேப் அப்பில் ஓப்பன் ஆகி. ஸோ 24,950 to 25,000 நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் 75%. ஸோ அதே இதை வந்து நீங்கள் அப்படியே 52ல் வந்து மாற்றி போட்டு பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு கீழேயே கரெக்டாக அந்த 75% ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓகேவா? இந்த இதில் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த பாக்ஸ் சரி கான்செப்ட் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு, எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆயிருக்குன்றதை பாருங்கள். நாளையோட லெவல்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த 25,000த்துலேயே ட்ரேட், 25,000த்துக்கு மேலே ட்ரேட் நடந்துச்சுன்னா, மேபி 25,050க்கு மேலே ட்ரேட் நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு லெவல்ஸ் போகிறதுக்கு வந்து 25,150 ஃபஸ்ட் டார்கெட்டு, செகண்ட் டார்கெட் வந்து 25,200. கீழே வந்து கேப் டவுன் ஆகி கீழே ட்ரேட் நடந்துச்சுன்னா 25,850 ஃபஸ்ட் டார்கெட்டு, செகண்ட் டார்கெட் வந்து 25,800 செகண்ட் டார்கெட். இது நாளையோட லெவல்ஸு. நோட் பண்ணாமல் நோட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஆல்.